Welcome back to Pavun Vlogs. நான் பவுன்குமார். இந்த வீடியோவில் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் விவசாய தனிநபர் அடையாள அட்டை கொடுத்துட்டு வராங்க. இந்த அட்டையை பற்றிய சில சந்தேகங்களும் அதுக்குண்டான பதில்கள் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட், அனைத்து விவசாய பெருமக்களும் ஏன் இந்த விவசாய அடையாள நம்பர் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசும் மாநில அரசும் ஒவ்வொரு முறை மானியம் கொடுக்கறப்ப பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட விவசாயி கிட்ட Aadhaar card, bank book, smart card எல்லாமே டாக்குமெண்ட் கேட்க வேண்டி இருந்தது. ஆனா இதை பதிவு பண்ணிட்டா இனி ஒரு காலம் கேட்க தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்கா அந்த விவசாயி வந்து எவ்வளவு இடம் வச்சிருக்காரோ அதை வந்து இப்ப நம்ம வந்து சிஎஸ்சி மூலியமாவோ இல்ல வந்து அக்ரி ஆபீஸ் மூலியமாவோ இல்ல வந்து எதிர்வரும் காலத்துல வந்து தனிநபர் விவசாயி கூட வந்து வெரிஃபை பண்ற மாதிரி ஆப்ஷன் வரலாம். ஆனா இப்போதைக்கு கொடுக்கல. அப்படி கொடுத்தாங்கன்னா நம்ம வெரிஃபை பண்ணி வைக்கிறதுக்கு மூலியமா உங்களுக்கு எவ்வளவு அந்த சம்பந்தப்பட்ட விவசாயி எவ்வளவு இடம் வச்சிருக்காரோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மானியம் அரசாங்கம் கொடுக்கிற மானிய தொகை வந்து டைரக்டா அவருடைய ஆதார் கார்டு வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட்ல அவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல லிங்க் ஆயிருக்கும் அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடும். இதுல யாருமே வந்து எதுவுமே பண்ண முடியாது. சோ அந்த ஒரு பெரிய காரணத்தினால தான் ஒவ்வொரு விவசாய பெருமக்களுக்கும் தனிநபர் அடையாள அட்டை மூலியமா ஒரு ஐடி நம்பர் கொடுக்குறாங்க. இந்த ஒரு தனிப்பட்ட விவசாயியோட எல்லா டேட்டாவுமே சம்பந்தப்பட்ட அக்ரி ஆபீஸ் மூலியமா வந்து அவருடைய ஆதார் நம்பரை போட்டாவே வர மாதிரி வந்து லிங்க் பண்ணி வச்சுட்டாங்க. டேட்டா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க, ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து வெரிஃபை மட்டும் பண்ணா போதும், அதை மட்டும் பண்ணாவே போதும். இது எங்கெங்க வெரிஃபை பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அனைத்து சிஎஸ்சிலேயே போயிட்டு பண்ணிக்கலாம். நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா இல்ல இந்தியா முழுக்க வந்து எந்த ஊரா இருந்தாலுமே எந்த வில்லேஜா இருந்தாலுமே நீங்க எல்லா சிஎஸ்சிலையும் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அக்ரி ஆபீஸ் மூலியமா ஐடி கொடுத்து பண்ணியிருந்தாங்க. இனி வரும் காலங்களில் அந்த ரெஜிஸ்டர் பண்றதுக்கு முன்னாடி ஃபார்ம்னு இருக்கும். அந்த இடத்த வந்து நம்ம செல்ஃபா வந்து இன்னும் பதிவு பண்ணுறது ஓப்பன் ஆகல, எதிர்காலத்தில் வந்து ஓப்பன் ஆகலாம். இது நீங்க பதிவு பண்ணுவதற்கு தேவையான ஆவணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு தான் வேணும். ஒன்னு உங்களுடைய ஆதார் கார்டு, ஆதார் கார்டுக்கு லிங்க் பண்ண மொபைல் நம்பர், மொபைல் கையில எடுத்துட்டு போங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சிட்டா, இல்லைன்னா வந்து சிட்டாவில் இருக்கிற சர்வே எண் உட்பிரிவு நம்பர் ஒன்னு போட்டாவே போதும். அந்த குறிப்பிட்ட ஒரு வில்லேஜ்ல கிராமத்தில் இருக்கிற மொத்த அந்த இடமே அவர் பேர்ல இருக்கிறது எல்லாமே வந்துடும். இது மூணு இருந்தாவே போதும். tnfarmer.agristack.gov.in அப்படின்ற வெப்சைட்ல போனா நீங்க பதிவு பண்ணிக்கலாம். செல்ஃபா இப்போதைக்கு பதிவு பண்ற ஆப்ஷன் இன்னும் வந்து எனேபிள் ஆகல. அங்க ஃபார்மர் ஒரு காலம் இருக்கு, ஆனா பதிவு பண்ற மாதிரி ஆப்ஷன் தரல. எதிர்காலத்துல வேணா அந்த ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்க இருக்கு பாருங்க டேஷ்போர்டு. இதை கிளிக் பண்ணா வந்து நீங்க நம்ம எத்தனை பேர் பண்ணிருக்காங்கன்னு செக் பண்ணிக்கலாம், எவ்வளவு பேர் பண்ணிருக்காங்கன்றதை பார்த்துக்கலாம். அதுக்கு பக்கத்துல இங்க இருக்கு பாருங்க செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ், அதை கிளிக் பண்ணா போதும். ஒன்னு நீங்க பதிவு பண்ணி முடிக்கிறப்ப உங்களுக்கு என்ரோல்மெண்ட் நம்பர் இங்க ஒரு பிரிண்ட் அவுட் வரும், இல்லைன்னா உங்க மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு SMS வரும், அதை நீங்க போட்டு செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஈஸியான மெத்தட் ஆதார் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் போட்டா போதும். உங்களுக்கு வந்து வெரிஃபை வந்து அக்ரி ஆஃபீஸ்ல பண்ணிட்டாங்களா இல்லையான்றது உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா உங்க பேர்ல சிட்டா இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். சிட்டா இல்லாம கண்டிப்பா பண்ணாதீங்க. உங்களால எப்ப வந்து பட்டா மாத்தி சிட்டா வாங்க முடியுதோ அதுக்கப்புறம் வந்து நீங்க பதிவு பண்ணா போதும். சிட்டா இல்லாம கண்டிப்பா பதிவு பண்ணாதீங்க. இப்போ வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் வந்திருக்கு, அந்த கமெண்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம், அதுக்குண்டான பதில்களும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, 3 வருவாய் கிராமத்தில் விவசாய நிலம் உள்ளது, ஒரு கிராமத்தில் மட்டும் அதில் இணைப்பு செய்துள்ளேன், மற்ற வருவாய் கிராமத்தை எப்படி அதில் இணைப்பதுன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து நீங்க எத்தனை வருவாய் கிராமத்தில் நீங்க சிட்டா வச்சு இடம் வச்சிருந்தாலும் இப்போதைக்கு ஒரு ஆதார் நம்பர் வச்சு ஒரு வருவாய் கிராமத்தில் மட்டும்தான் இணைக்க முடியும். திரும்ப வந்து எப்ப மற்ற மற்ற வருவாய் கிராமத்தில் இருக்கிற நிலத்துக்கெல்லாம் உங்க ஆதார் லிங்க் பண்ணி வெரிஃபை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து பிறகுதான் அக்ரி ஆஃபீஸ் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு நீங்க ஒரு கிராமத்தில் மட்டும்தான் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர், அண்ணா எப்படி அப்ளை பண்றது வீடியோ போடுங்க அண்ணான்னு கேட்டிருக்காங்க. நீங்க வந்து இப்ப செல்ஃபா வந்து நீங்களா வந்து அப்ளை பண்ணிக்க முடியாது. அருகில் உள்ள சிஎஸ்சில போனா போதும், உங்களுக்கு பதிவு பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து ஆதார் கார்டு, உங்களுக்கு சிட்டா நம்பர், சிட்டா இல்லைன்னா உங்க சர்வே உட்பிரிவு நம்பர், உங்க ஆதாருக்கு லிங்க் பண்ண மொபைல் நம்பர் எடுத்துப்பாங்க, அவங்களே பண்ணி கொடுப்பாங்க. ஈஸியா ஒரு 2 or 3 மினிட்ஸ்ல பண்ணி கொடுத்துருவாங்க. ஒர்க் ஆச்சுன்னா 3 டைம் ஓடிபி போடுவாங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, sir the survey number sub survey number already link another ஃபார்மர்னு வருது சார், எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இந்த tn agri stack வந்த புதுசுலேயே பாத்தீங்கன்னா இப்போ வந்து கூட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சர்வே எண் போட்டா ஃபர்ஸ்ட் போறவங்களுக்கு பதிவாச்சு, அடுத்து உங்களுக்கு போடுறப்ப வந்து பதிவாகல, இது போல எரர் வந்துச்சு. அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா இப்பெல்லாம் வந்து நீங்க கூட்டில இருந்து போட்டாலுமே அந்த நம்பர் வந்து டிவைட் ஆகி அந்த இடம் வந்து பாதி பாதி பிரிஞ்சு வந்தது. இப்போதைக்கு அந்த பிரச்சனை இல்லை. இந்த ஆப்ஷன் வந்த உடனே பண்ணலாம் பிரச்சனை இருக்கும். அது எப்படி பண்றது நம்ம கண்டிப்பா வந்து அக்ரி ஆஃபீஸர் தான் சொல்லுவாங்க, இப்போதைக்கு பண்ண முடியாது. அடுத்து முக்கியமானது பாத்தீங்கன்னா, சார் கார்டு எப்படி எடுப்பது என்று வீடியோ போடவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து நீங்க இந்த டிஎன் ஃபார்மர் அந்த ஐடி கார்டு வந்து டவுன்லோட் பண்ற மாதிரி ஆப்ஷன் கொடுக்கல. நம்ம வந்து அக்ரி ஆபீஸ் விசாரிச்சு பார்த்ததுக்கு பதிவு பண்ற அத்தனை பேருக்குமே வந்து அக்ரி ஆபீஸ் மூலயமா வந்து போஸ்டல்ல வந்து அந்த ஐடி கார்டு உங்களுக்கு வந்துரும் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை போஸ்டல்ல வரலன்னா நம்ம வந்து லோன் என்ன வாங்க போறப்ப நம்ம கூட்டுறவு சொசைட்டி மூலியமா கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து 2 கிராமத்தில் உள்ள நிலத்தை எப்படி பதிவு செய்யணும்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதுக்கு நம்ம முன்னாடியே ஒரு பதில் சொல்லிட்டோம். நீங்க எதனா ஒரு முக்கியமான வருவாய் கிராமத்துல மட்டும் இப்போதைக்கு பதிவு பண்ணிக்கங்க. இன்னொரு கிராமத்துக்கு நீங்க வந்து இப்ப அப்ளை பண்ண முடியாது. பிறகு வந்து அது அக்ரி ஆபீஸ்ல சொல்லுவாங்க. இல்ல அருகில் உள்ள சிஎஸ்சில போயிட்டு அப்பப்ப கேட்டு தெரிஞ்சுங்க. ஒருவேளை இன்னொரு கிராமம் செலக்ட் பண்ணி பண்ற மாதிரி ஆப்ஷன் கொடுத்தா எதிர்காலத்தில் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு பண்ண முடியாது. அடுத்து மிக முக்கியமானது ஒரு நண்பர் கேட்டிருக்காரு பாருங்க, PM Kisan already apply not apply agri stack any one apply or compulsory to apply card அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க வந்து ஏற்கனவே வந்து PM Kisan Samman Nidhi apply பண்ணி நீங்க வாங்கியிருந்தாலும், அந்த கேசிசி அந்த கார்டு வாங்கியிருந்தாலுமே, கிசான் கார்டு வாங்கியிருந்தாலும் கண்டிப்பா அந்த அக்ரி ஸ்டாக் நீங்க பதிவு பண்ணுங்க. PM Kisan சம்மான் நிதின்றது அது வேற, அது உங்களுக்கு வெரிஃபை பண்ணி உங்களுக்கு அந்த 4 மாதங்களுக்கு ஒரு முறை மத்திய அரசாங்கம் ரூபாய் 2000 கொடுத்துட்டு வராங்க, அது வேற. இருந்தாலும் நீங்க அக்ரி ஸ்டாக்ல பதிவு பண்ணாதான் நம்ம மாநில அரசு வந்து எதிர்காலத்தில் வெள்ள நிவாரணம் இல்ல வறட்சி நிவாரணம் எதனா உங்களுக்கு வந்து மானியம் போடுற மாதிரி இருந்தா அப்பதான் உங்களுக்கு உங்க ஆதார் லிங்க் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை வெரிஃபை பண்ணாதான் உங்களுக்கு இடம் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அமௌண்ட் வரும். கண்டிப்பா நீங்க வந்து PM Kisan apply பண்ணியிருந்தாலும், நீங்க வாங்கிட்டு இருந்தாலும் வாங்காம இருந்தாலும், நீங்க வந்து அந்த கேசிசி கார்டு வாங்கியிருந்தாலும், கிசான் கார்டு வாங்கியிருந்தாலும் வாங்காம இருந்தாலும் கண்டிப்பா வந்து இந்த அக்ரி ஸ்டாக் கம்பல்சரி ஃபார்மர் ஐடிக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க. வெரிஃபை பண்ணி கண்டிப்பா வெரிஃபை பண்ணி வச்சிங்க, இந்த கார்டு வாங்கி வச்சிங்க. அடுத்து கீழே ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, Login as a farmer option வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் இது வர வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா வந்து இந்த வெரிஃபை பண்ணி பண்றப்ப கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும். நேம் வந்து மாத்திலாம் ஆதார் லிங்க் பண்ணக்கூடாது. நம்ம ஃபர்ஸ்ட் ஆதார் நம்பர் போட்டு லாகின் பண்ணுவோம். லாஸ்ட் இடையில வந்து நம்ம அந்த சர்வே நம்பர் உட்பிரிவு நம்பர் போறப்ப அவங்க நேம் வரும். அந்த நேம் வந்து அந்த ஆதார் கார்டு நேம் தானா அவர் தானா செக் பண்ணிட்டு தான் நம்ம வெரிஃபை பண்ணி தான் நம்ம வந்து அது வந்து வெரிஃபை பண்ணணும். இல்லைன்னா பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்க தெரிஞ்சியோ தெரியாம தவறுதலா வேற ஒரு ஆதார் நம்பர் போட்டு இல்லாதவருக்கு நீங்க அந்த நேம் லிங்க் பண்ணி விட்டீங்கன்னா அந்த இடம் வேஸ்ட் ஆயிடும். அது பெரும் சிக்கலாகும். நம்ம போயிட்டு அலைய வேண்டியிருக்கும். அந்த வர வேண்டிய மானியம் தொகை எதுவுமே வராது. அது ரெண்டு பேருக்குமே சிக்கலாயிடும். ஸோ அதை வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் லாகின் வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா இண்டிவிஜுவலாக பண்றப்ப யார் எதுக்கு எங்க எப்படி பண்ணாங்கன்னு தெரியாம போயிடும். இதே வந்து சிஎஸ்சியில் பண்ணாலோ இல்லை அக்ரி ஆஃபீஸ் மூலம் ஐடி கொடுத்து பண்ணா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த பண்ண வந்து யார் வந்து அப்ளை பண்ணாங்க வெரிஃபை பண்ணாங்களோ அவங்க தான் வந்து பதில் சொல்லி ஆகணும். ஸோ வந்து ஃபார்மர் அந்த ஃபார்மர் ஆப்ஷன் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை செல்ஃப் போர்ட்டல். அப்புறம் கீழே ஒரு கேட்டிருக்காங்க பாருங்க, கீழே ஒருத்தர் individual farmers or only farmer one farmer in family can apply அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கரெக்டாக இது புரியல. நீங்க இந்த வந்து பிஎம் கிஷன் மாதிரி இது இல்லை. ஆனால் அந்த அக்ரி ஸ்டாக்குக்கு நீங்க கூட்டில் இருந்தாலும் இல்லை தனிப்பட்ட விவசாயம் இருந்தாலும் வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். ஒருவேளை ஒரு சிட்டால ஒரு 5 ஏக்கர் இடம் இருக்கு, நீங்க கூட்டில் வந்து 5 பேர் வரீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஆதார் நம்பர் போட்டு பதிவு பண்ணா உள்ள பண்றப்ப அவருக்கு எவ்வளவு ஷேரோ அந்த 1 ஏக்கர் மட்டும் தான் வரும். அடுத்து வந்து இன்னொரு ஆதார் நம்பர் போட்டு இன்னொருத்தருக்கு பதிவு பண்றப்ப அவருக்கு வந்து எவ்வளவு ஷேர் அந்த 1 ஏக்கர் அது மட்டும் தான் வரும். ஸோ வந்து நீங்க தனிப்பட்ட விவசாயம் இருந்தாலும் இல்ல கூட்டு இருந்தாலும் நீங்க ஆதார் நம்பர் போட்டு ஓடி போட்டு கரெக்டா நீங்க ஆதார் நம்பர் போட்டு உள்ள போயிட்டு நேம் வரப்ப எந்த யாருடைய ஆதார் நம்பர் போட்டீங்களோ அவருடைய பேர் தான் செலக்ட் பண்ணி நீங்க வெரிஃபை பண்ண அப்ளை பண்ணணும். அப்பதான் கரெக்டா இருக்கும். இல்லைன்னா வந்து வெரிஃபை ஆகாது, வந்து வெரிஃபை வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நீங்க எப்படி இருந்தாலும் நீங்க வந்து வெரிஃபைக்கு அப்ளை பண்ணுங்க. அடுத்த கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா கூட்டுப்பட்டா இருப்பவர் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா நீங்க கூட்டுப்பட்டா இருந்தா தாராளமா அப்ளை பண்ணலாம். நீங்க யாருடைய ஆதார் நம்பர் போறீங்களோ இடையில பண்றப்ப அவங்க நேம் செலக்ட் பண்ணி வந்து வெரிஃபை பண்ணுங்க. அந்த கூட்டுல எவ்வளவு இடம் இருக்கோ அதுல இருக்கும் கண்டிப்பா ஷேர் ஆகி கண்டிப்பா வந்து வெரிஃபை அப்ளை ஆயிடும். ஸோ கண்டிப்பா பண்ணலாம். அடுத்த கேள்வி, lease farmer can register this card அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க வந்து குத்தகை வச்சிருந்தாலும் சரி இல்ல அண்ணன் நல்ல தம்பி வச்சிருந்தாலும் சரி, அது போல மாத்திலாம் வந்து நீங்க வந்து இந்த ஃபார்மர் ஐடி கார்டுக்கு அப்ளை பண்ணாதீங்க நம்பருக்கு. ஏன்னா அது போல பண்ணக்கூடாது. சிட்டா இருந்தா மட்டும்தான் அவர் பேர்ல தான் நீங்க அப்ளை பண்ணணும். சிட்டா இல்லாம பட்டா மாத்தாம கண்டிப்பா அப்ளை பண்ணாதீங்க. ஒருவேளை நான் வந்து சிட்டா இல்ல எப்ப அப்ளை பண்றதுன்னு கேட்டீங்கன்னா நீங்க எப்ப வந்து பட்டா மாத்தி சிட்டா எடுக்கிறீங்களோ அப்ப அப்ளை பண்ணீங்க. கண்டிப்பா அப்பயும் இந்த ஆப்ஷன் இருக்கும், அப்ப அப்ளை பண்ணீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் எவ்வளவு சார்ஜ் பண்ணுவாங்கன்னு கேக்குறாங்க. ஃப்ரீயா தான் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிஎஸ்எல் மேக்ஸிமம் ஃப்ரீயா தான் பண்றாங்க. சோ அமௌண்ட் எதுவும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை சிட்டா பாட்டீங்க ஜெராக்ஸ் பண்ணா அது கூட தனியா காசு வாங்கிக்குவாங்க. பதிவு பண்றது எந்த ஒரு கட்டணமும் இல்லை. ஓப்பன் போர்ட்டல் பண்ண முடியாதா ப்ரோன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா ஓப்பன் போர்ட்டல்ல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனா இப்போதைக்கு வந்து லாகின் ஆகாது, பண்ண முடியாது. ஃபியூச்சர்லயும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை பத்தி நான் பேசிட்டேன். ஒருவேளை நீங்க ஓப்பன் போர்ட்டல கொடுத்துட்டு யாருடைய ஆதார் நம்பர் போட்டு தப்பு தப்பா பதிவு பண்ணி விட்டு அது பெரும் சிக்கலாகும். ஸோ ஓப்பன் போர்ட்டல வரதுக்கு சான்ஸே இல்லை. லாஸ்டா பாத்தீங்கன்னா பெண்டிங் வருது சார், 15 டே ஆச்சுன்னு கேட்டுருக்காங்க. நான் வந்து இந்த ஃபார்மர் ஐடி நம்பருக்கு அப்ளை பண்ணி 15 நாள் ஆச்சு, எனக்கு வந்து இன்னும் அது வெரிஃபை ஆகல, பெண்டிங்ல இருக்குன்னு கேட்கறாங்க. அது வந்து ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து வந்து பெண்டிங் ரிஜெக்ட் ஆகிறது, பெண்டிங்ல இருக்கிறது, இல்லை அப்லோட் ஆகிறதுல சில நேரம் மாறும். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டர் தான் அப்லோட் பண்ணுன்னு சொல்லி நீங்க ஸ்டேட்டஸ் பாக்குறப்ப சொல்லியிருப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வந்து அது ஓகே ஆகும். Thank you.
Pavun Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.